Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெலிகம்யூனிகேஷன் ஆஃப் கன்சல்டன்ட் இந்தியா லிமிடெட்ல இருந்துட்டு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டெலிகம்யூனிகேஷன் கன்சல்டன்ட் இந்தியா லிமிடெட் வந்துட்டு fast growing multinational public sector. இது வந்துட்டு ஒரு அரசு பொதுத்துறை நிறுவனம். இந்த நிறுவனத்தில் வந்துட்டு வேகன்சி வந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு டெம்பரவரி லெவல் போஸ்ட்டு தான். பட் வந்துட்டு டிகிரி லெவலுக்கும் டிப்ளமோ லெவலுக்கும் வேகன்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்துட்டு அசிஸ்டண்ட் வேகன்சி ஆறு வேகன்சி. சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி நாலாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும், ப்ளஸ் டிஏ கிடைக்கும். ஓகேங்களா? இதோடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் ஃப்ரம் எனி டிசிப்ளின். ஓகேவா? மினிமம் டூ இயர்ஸ் வந்துட்டு, அதாவது எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் ஓபிசிக்கும் ஒன் இயர், மற்றவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் வந்துட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். ஏஜ் வந்துட்டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகேவா? அடுத்த லெவல் போஸ்ட் வந்துட்டு ஜூனியர் இன்ஜினியர் கிரேடு டூ, மொத்தம் வந்துட்டு எட்டு vacancy. Diploma in electrical and electronical engineering, E C E, C S C, I T, telecommunication, M C A படித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம். சேம் கம்ப்யூட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு சேம். இதுவும் வந்துட்டு இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி நாலாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏஜ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டெலிகாம் ஐடி, இது வந்து ரெண்டு வேகன்சி. சம்பளம் வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து எயிட்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கும். Diploma electrical and electronics, E C E, C S C, I T, telecommunication, M C A படித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம். மினிமம் வந்துட்டு சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல்டில் இருக்கணும். ஏஜ் லிமிட் வந்துட்டு ஃபார்ட்டி வயசுக்குள்ளே இருக்கலாம். அடுத்த வேகன்சி வந்துட்டு junior engineer grade two civil, மொத்தம் வந்துட்டு பத்து வேகன்சி. சம்பளம் வந்துட்டு இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி நாலாயிரம் வரைக்கும் கிடைக்கும். டிப்ளமோ இன் சிவிலில் படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ரெண்டு வருஷம் வந்துட்டு கம் கணினி அறிவு வந்துட்டு உங்களுக்கு இருக்கணும். ஏஜ் வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? Relaxation in upper limit up to வந்துட்டு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ், அதாவது டிசிஐஎல்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஏஜ் வந்துட்டு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. அடுத்து எகைன் ஒரு வேகன்சி வந்துட்டு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில், இதுவும் டிப்ளமோ சிவில் படித்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இது வந்துட்டு லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் லாஸ்ட் டேட் வந்துட்டு ஏப்ரல் பதினொன்றுக்குள்ளே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிரிண்ட் அவுட்டை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போஸ்டல் அட்ரஸுக்கு அனுப்பணும். அதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு பதிமூணு. ஓகேங்களா? அதாவது ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணணும், அந்த பிரிண்ட் அவுட்டை வந்துட்டு ஆஃப்லைன்லேயும் வந்துட்டு நீங்கள் அனுப்பி வைக்கணும். ஆன்லைனில் நீங்கள் எதில் போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிஐஎல் வெப்சைட்டில் வந்துட்டு கேரியர் அப்படின்னு இருக்கும், அதில் போயிட்டு அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபா நீங்கள் வந்துட்டு ஃபீஸ், அதாவது டிடி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? டிடி எந்த அட்ரஸுக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிகம்யூனிகேஷன் கன்சல்டன்ட் இந்தியா லிமிடெட், அதுக்கு எடுக்கணும். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்துட்டு ஃபீஸ் வந்து கிடையாது. ஓபிசிக்கும் எஸ் யூஆருக்கும் மட்டும்தான் ஃபீஸ். ஓகேங்களா?
The exam will be conducted. இது வந்துட்டு ஒரு டெல்லியில் வந்திருக்கிற போஸ்ட்டு. மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் ஒர்க் எல்லாமே டெல்லியில் தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் ரெண்டு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க ஃபோன் நம்பரோட, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லா தகவல்களும் வந்துட்டு சேம் தான். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதாவது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சு அந்த அட்ரஸுக்கு வந்துட்டு நீங்கள் அனுப்பணும். அந்த அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வெப்லிங்கை நான் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். நன்றி.